போய் வாய் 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 அண்ணா, என்ன ீர்கள் அடிப்பது மிகவும் தவறு வேண்டாம் நான் சொல்வதை கேளுங்கள் சமாதானமாக போங்கள் கல்லார் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு அடித்துக் கொள்ளாதீர்கள் முருகா இப்படியும் ஒரு திரு விளையாடலா Outra. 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 Oi. Oh, Ei, yeah. Outra. Hey,

ஒரு நானூறு மைசூர் பாக்கு போடுங்க கருப்ப நானூறு மைசூர் பாக்கு அளவு சொல்லு ரெண்டு கிலோ கடலை மாவு நாலு கிலோ டால்டா நாலு கிலோ அஸ்கா அது என்னங்க அது மாவு கம்மியா இருக்கு அஸ்கா அதிகமா இருக்கு ரெண்டு கிலோ மாவுக்கு ஒரு கிலோ அஸ்கா கூட போடலாம் ஆனா மைசூர் பாக்க பல்லால கடிக்க முடியாது தான் உடைக்கணும் ஏயா கணக்கு தப்பா சொல்றதுக்கு நான் என்ன ஸ்கூல் மாஸ்டரா சரக்கு மாஸ்டரியா மாஸ்டர் என்ன கேக்குறாரோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க

நீ அட்வான்ஸ் வாங்கி வேற சரக்கு போட்டு வந்தா நான் மார்வாடி கிட்ட எடுத்து போய் கொடுத்துட்டேன் மார்வாடி கிட்டயா எதுக்கு வேணே பொருள் எல்லாம் குட்ட மாதிரியா இருக்கான்னு பாத்துக்க தண்ணி எல்லாம் கரெக்டா இருக்குது கடாயை தான் கொஞ்சம் துருபுடிச்சிக்குது சேட்டு இது நியாயமா வட்டி வாங்குறியா சாமானத்தை கொஞ்சம் தொலைக்கி வைக்க கூடாதா நீ வேற அவர் அவர் சாமான்தான் தொலைக்கிறது இல்ல நம்ம சாமானத்தை தொலைக்கிறாரா தூக்குனி வேனே, சினிமாவை நன்றினில்லா இங்கே இங்க வேலை செய்யக்கூடாது அப்பாமா வரு வீட்டோட சரி தொழில்னு வந்துட்டா நான் நெருப்பு மாதிரி இங்க நான் மாஸ்டரி நீ தொழிலாளி சாம்பார்ல உப்ப கொட்டு ஏனா எத்தனை கை போடுறது என் நான் ஒன்னு உனக்கு ரெண்டு போடு நைனா கைக்கு இது இது நம்ம கைக்கு ஐயோ வேணு நான் வேற ரெண்டு கை உப்பு போட்டேன்னு அண்ணே நானும் என் பங்குக்கு மூணு கை உப்பு போட்டேனே ஏன்டா கைக்கு கைக்கு உப்பை போட்டு இப்படி குழப்பிட்டீங்களாடா சரி சாம்பார்ல கொஞ்சம் தண்ணியை ஊத்து அண்ணே நானும்ங்குக்கு தண்ணி ஊத்திட்டேன் கவலைப்படாத மேலோட ஏட்டா ரசம் நடுவுல எட்டா சாம்பாரு கீழோட கூட்டு குறிப்பா இத கல்யாணம் வீட்டுக்காரங்கிட்ட மட்டும் சொல்லிடாத உனக்கு இல்ல உன் பையன் சாப்பிடத்துக்கு நான் மைசூர் பக்கம் செய்ய சொன்னேன் இனிமே கொடுக்க மாட்டாங்க ஒரு ஐடியா பண்ற இனிமே யாரும் பார்க்க மாட்டான் பேயசத்துக்கு கண்டாவை. கொதிக்கொதிக்கூத்து பால் எங்க அது அங்க கொதிக்குது கொதிக்க கொதிக்க தண்ணியும் கொதி கொதிக்க பால் ஏற்ற ஊத்திட்டு கப்புல மூடு இல்லைன்னா ஆவி போடும்

எந்த கழுதியா இருந்தாலும் எனக்கு டிக்கெட் தான் வேணும் எங்க என்ன சொல்லு எந்த கழுதியா இருந்தாலும் டிக்கெட் இருந்தா தான் உள்ள அனுப்புவேன் யோ என்ன இது நீ தானே எந்த கழுத வந்தாலும் டிக்கெட் வேணும்னு கழுத வந்திருக்கு நெத்தியில டிக்கெட் இருக்கு உள்ள அனுப்பு அனுப்பியா உள்ள கல்யாணி உள்ள போமா தெரிய ஏதோ தப்பு பண்ணிட்டான் மன்னிப்பு கேட்க சொல்லுமா அதெல்லாம் ஒண்ணு படம் பார்க்கல போட சொல்லு தொண்ணூத்தி அஞ்சு வயசுல சாகிறது ஒண்ணும் பெரிய துக்கமான விஷயம் இல்ல கல்யாண சாவு மாதிரி சொல்லுவாங்க இதுக்கு போய் இப்படி பெருசா தூக்கப்பட்டு இருக்கீங்களே என்ன பத்தி தெரிஞ்சிய கேள்வி செத்ததுக்காக மூணாவது தெருவுல சாவு ஊய்ந்துச்சு வர்ற சொந்த காரணங்க என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க அத நினைச்சு நான் இது என்ன பெரிய பிரமாதம் இருபது பேருக்கு வச்ச ரசத்துல பெண்ணீரை ஊத்தி அறுபது பேருக்கு ஊத்திரது

இன்னைக்கு நடவே வயலுக்கு புறப்பட்டு இருந்தேன் அதுக்குள்ள தகவல் வந்துடுச்சு பெரிய சாவாச்சே நல்லபடியா எடுத்துருவோம் எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா பக்கத்து ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி வேனுக்கு வேனே இங்க வா போச்சேரி கோண சித்தப்பா விடு உனக்கு தெரியல ரொம்ப நல்லதா போச்சு அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிடுங்க வேணே போன சித்தப்ப சொல்லிட்டு அப்படியே பணப்பாகத்துக்கு போய் வாஜியார் வீட்டுக்கு சொல்லிடு அங்கேருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிட்டு வீட்டுல இல்லைன்னாலும் தோப்புக்காது போய் சொல்லிடு கட்சியில வாழாச்சுன்னா தாத்தாவுக்கு போய் சொல்லிடு வேணு செலவு போவோம் மீதி எடுத்துன்னு வந்து அவங்களாண்ட கொடுத்துட்டு இல்லைனா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்கோ ஏம்பா, நான் அவங்க போய் என்னன்னு சொல்லணும் தெரு பெரிய பாட்டி செத்து போச்சுன்னு தகவல் சொல்லிட்டா ஐயோ புட்டுக்குச்சா

சீக்கிரமா எடுத்துட்டேன் இருட்டோட வீட்டுக்கு போயிடலான்னு பாக்குறேன் அதை அப்படி வராதவங்க வந்திருக்கீங்க நம்ம வீட்டுக்கு வராம எப்படி போறது மூணாவது தெருவில் தான் நம்ம வீடு அப்படிங்களா வீடு கொஞ்சம் வசதி பத்தாது ஏன்டா கண்ணு ஓச்சேரில இருந்து இன்னும் கோணையனே வல்லியடா சொல்லி அனுப்பிச்சிக்கலாம் எல்லாம் அனுப்பிச்சாச்சு வேன் இல்ல போயிக்கிறா அவன் ஓச்சேரில சொல்லிட்டு இந்நேரம் பணப்பாத்துல வாதார வீட்ல இருப்பா

கழுவி புட்டுக்குழுவி புட்டுக்குச்சா இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்துருக்குற நினைச்சுப்பானுங்க நீ என்ன பண்ற இந்த பை இங்க இருக்கட்டும் நான் போகும்போது வாங்கிக்கிறேன் எனக்கும் தித்திப்பு காரா சேவனா பிடிக்கும் ஏம்பா

ஜனத்தே காணும் நாலு பேர் நெய் குஞ்சு நிற்கிறோம் வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும் வேளை நம்ம வேணும் நடந்தே போயிருப்பானோ பஸ்க்கு நான் பணம் கொடுத்து விட்டுங்க நிறுத்துங்கயா பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என் பையன் திருடுனா நீ வேணா பாரு அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டின்னு வர போறான் படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம் பாடைய காக்க வைக்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு பஸ்ல வருவா நினைக்கிறேன் பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே தோல் குடுக்கிறது கூட ஆள் இல்லையா நான் இல்ல யோ நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும் நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன் அடிக்கலாம்